ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்போதாவது ஸ்லோகம். ஆசன்னவாசவசிலா சகலாஹ த்வதீயாஹ பத்மேக்ஷணஸ்ய பதரக்ஷிணி பத்மராகாः सम्भावयन्ति समये क्वचित् उष्णभानोः सद्यः प्रसूत यमुना सुभगामास्थाम्. आसन्न वासवशिलाशकलाः त्वदीयाः पद्मेक्षणस्य पदरक्षिणि पद्मरागाः सम्भावयन्ति समये क्वचित् उष्णभानोः सद्यः प्रसूत सद्यप्रसूत यमुना சுபகாமாஸ்தாம் சுபகாமாஸ்தாம். அர்த்தம் அப்படி இருக்கு. பத் பத்மேக்ஷணஸ்ய பதரக்ஷிணி, தாமரை போன்ற நோக்குடைய சீரிய ஸ்ரீரங்க பெருமானின் பாதரட்சை. ஒரு புதுசான எக்ஸ்பிரஷன். பத்மாட்சங்கிறது பத்மேக்ஷணம், சுபேக்ஷணான்னு ஒரு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். அதே மாதிரி இங்கே பத்மேக்ஷணஸ்ய பதரக்ஷிணி, ஸ்ரீரங்க பெருமானின் பாதரட்சையே, துதியாக தேவரீருடைய வாசவசிலா சகலாக. முன்னமே சொல்லியிருக்கோம், சகலான்னா சின்ன துகள் மாதிரின்னு, வாசவசிலான்னா நீலமணிகள். இந்த சகலாவாக அழகிய சிறிய நீலமணிகள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆசன்ன ரெண்டு ஒன்று சே ஒரு சேர பத்மராகாக மாணிக்க கற்களோடு விசித்திரமாக காட்சி அளிக்கிறது. இதெல்லாம் பாதுகா பா பாதுகையின் மேலே பதிந்திருக்கிறது. என்னென்ன நீலமணிகளும் மாணிக்க கற்களும். நீலமணிகள் நீலக்கலரை கொடுக்கும், மாணிக்க கனி கற்கள் சிவப்பு ஒளி வீசும். இது இது எப்படி இருக்குன்னா, கொச்சித்து சமய ஒரு சமயம் உஷ்ணபானோகோ சூரியனின் சத்யப்பிரசூத யமுனா. சத்யப்பிரசூதன சத்யன்னா அப்போ உடனடியாகனு அர்த்தம். சத்யப்பிரசூதாக்கு அர்த்தம் பண்ணிக்கிறது ஜஸ்ட் பான்னு அர்த்தம் இங்கிலீஷில். ஜஸ்ட் பான்னு தமிழில் அப்போதுதான் பிறந்த யமுனா நதியை, சூரியன் சூரியனோட பெண்ணாக யமுனா நதியை சொல்வது வழக்கம். அந்த சூரியனுக்கு அப்பொழுதுதான் பிறந்த யமுனா நதி அப்படி சத்யப்பிரசூத யமுனா.
சூரியனின் மகளான அப்போதுதான் பிறந்த யமுனா நதியை சுபகாமஸ்தாமு வரவேற்ற நிகழ்ச்சி. ஆக்சுவலி வர சுபகாமஸ்தான்னா ப்ளஸ் பண்ணுறது, அவ்வளோதான். நம்ம வரவேற்கிறதுன்னு வச்சுக்கலாம். வரவேற்ற நிகழ்ச்சி சம்பாவயந்தி சம்பவிப்பது போல் இருக்கிறது. அர்த்தமானது உங்களுக்கு? சூரியனையும் யமுனா நதியையும் அந்த பாதரட்சையின் மேலே பார்ப்பது போல் இருக்கிறது தான். சூரியனை வந்து மாணிக்க மாணிக்க கற்களை பார்க்கும் பொழுது சூரியனாகவும், நீலக்கற்களை நீல மணிகளை பார்க்கும் பொழுது யமுனா நதியாகவும் பார்க்கிறார் சுவாமி. அதனால் கீழே ஒரு சாதாரண விளக்கம், சூரியன் சிவப்பு மாணிக்கம், வண்ணம்தான் சிவப்பு. அதே மாதிரி யமுனா நதி நீல கலர் அண்ட் நீலமணிகள் காமிக்கிறது. இதுதான் பொதுவான அர்த்தம் இந்த ஸ்லோகத்துக்கு. ஒரு தடவை இன்னொரு தடவை வேணால் படிச்சு விடலாம். தாமரை போன்ற நோக்குடைய ஸ்ரீரங்க பெருமானின் பாதரட்சையே தேவரீருடைய அழகிய சிறிய நீலமணிகள் மணிகளை ஒரு சேர மாணிக்க கற்களோடு விசித்திரமாக காட்சி அளிக்கிறது. இது ஒரு சமயம், கொச்சித் சமயம்னா ஒரு சமயம், சூரியனின் மகளான அப்போதுதான் பிறந்த யமுனா நதியை வரவேற்ற நிகழ்ச்சி சம்பவிப்பது போல் இருக்கிறது. அதுக்கு ஒரு சூரியன் சிவப்பு மாணிக்கம், யமுனா நதி நீலம் நீலமணிகள். ஸோ ஸ்லோகத்தை ஒருத்தரும் பார்த்துடலாம்னு நினைக்கிறேன், புரிய வச்சுட்டேன். ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஆசன்னவாசவசிலா சகலாகா த்வதீயாஹ பத்மேக்ஷணஸ்ய பதரக்ஷிணி பத்மராகாः सम्भावयन्ति समये क्वचित् उष्णभानोः सद्यः प्रसूत यमुना सुभबा सुभगामस्तां. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.